அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உயிர் குடியிருந்த வீடு காயம், அதாவது உடல். முன் குடியிருந்த வீட்டை கைமாறவிட்டாலும் விற்றாலும் அதை மறப்பதரிது. ஆகலின் கனவு போன்ற காட்சிகள் எப்பெரு வில்லத்து நாம் குடிபெயர்ந்து போயினும் ஆங்கனே அதிகம் காட்சியளிப்பது காண்டற்பாலது. குடியிருந்த வீடு மண்ணுட் புதைக்கப்படினும் அவ்வீட்டை அவ்வாத்மா மறப்பதின்று. ஆகலினே ஆங்கண் சென்று நாம் அதற்கு பிரார்த்தனைகள் புரிந்து வருதல் இன்று வரை யுளதறிவோம். இது ஆத்ம சாந்திக்கு நல்வழி என்க. அறியா மூடர்கள் இதனிற்கு தடை விதிக்கின்றனர். என்னே மடமை! இந்நிலையிலேதான் மகான்கள் பெருமையடைந்து பேரின்பப் பரவசமடைந்து கைவல்யமடைந்து முக்த புருஷர்களாயினர், முமுக்ஷுக்களாயினர், நித்திய சித்தர்களாயினர். ஆகவே இதனுக்கு உயிராயுதம் மெய்ஞ்ஞானமெனும் ஏகேச்சுவர ஞானமான தௌஹீதாகும். இதையறிந்து இதன் வழி நடந்த மகான்களின் உள்ளங்களிலிருந்து உதித்தெழுந்த ஊற்றே ஞானமாயும் அவர்களின் நடை வழியே ஞான மார்க்கமாயும் திகழ்தல் உணரற்பாலது.
சங்கைமிகு ஷேகு நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலிய்யா அஸ்ஸய்யித் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹஸனிய்யுல் ஹுஸைனிய்யுல் ஹாஷிமி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.